ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிறிஸ்துவின் கிரியை. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனம். தன்னுடைய எதிரியின் வீழ்ச்சியையும் அவன் கெட்டுப்போவதையும் விரும்புவது மனிதனுடைய சுபாவம். தனி மனிதன் ஒருவன் எவ்வளவாய் இதை அப்பியாசிக்கிறானோ அதுபோலவே நாடுகளும் இதே ஒரு எண்ணத்தை கொண்டு எதிரி நாடுகளை வெறுக்கின்றன. இந்த உலகின் சாம்ராஜ்யங்கள் எழும்பும்போது அவையெல்லாம் பலத்தினாலேயே அல்லாமல் அன்பினால் எழும்பினவை அல்ல. பலவான் எளியவனை ஆளுதல் என்கிற மரபு வழக்கமாயிற்று. நெப்போலியன் தன்னை உணர்ந்தவனாய் கூறினான், அலெக்சாண்டர், சீசர், சார்லமெயின் போன்றோர் பெரிய ராஜாக்களாக எப்படி அரசாண்டார்கள்? பலத்தினால்தான் என்றான். ஒரே ஒருவர் மாத்திரம் அன்பினால் அரசாளுகிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இன்று அவருக்காக லட்சக்கணக்கானவர்கள் மரிக்கவும் தயாராய் இருக்கின்றனர். அமெரிக்க புரட்சியின் சமயத்தில் பீட்டர் மில்லர் என்பவருடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. காரணம், அவன் அரசாங்கத்துக்கு துரோகம் செய்திருந்தான். இதை அறிந்த பீட்டர் மில்லர் 60 மைல் தூரம் நடந்து சென்று ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனிடம் அந்த மனிதனை விடுதலை செய்யுமாறு கோரினார். ஜனாதிபதி அதை கேட்டுவிட்டு, உம் நண்பருக்கு விடுதலை தர முடியாது என கூறினார். உடனே மில்லர், நண்பனா? அவன் என்னுடைய நண்பன் அல்லன். இந்த உலகிலேயே என்னுடைய பரம விரோதி ஒருவன் இருக்கிறான் என்றால் அது அவன்தான் என்றார். ஆச்சரியத்தால் நிறைந்தவராய், உன் விரோதிக்காகவா 60 மைல் தூரம் நடந்து வந்திருக்கின்றாய் என்று ஜனாதிபதி கேட்டார். பீட்டர் மில்லரின் செயல் சாதாரண மனிதனுக்கு அப்பாற்பட்ட மேலான செயல் அல்லவா? அதைத்தான் கிறிஸ்துவும் செய்தார். அவ்வாறு செய்யும்படி அவர் நம்மையும் வற்புறுத்துகிறார். கிறிஸ்துவுக்கு வல்லமையும் அதிகாரமும் இருந்த போதிலும் அவர் தனது ராஜ்யத்தை அன்பினாலேயே ஸ்தாபித்தார். அவர் இரக்கமுடையவராய் இருப்பது போல நாமும் இரக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கிறிஸ்துவின் அன்பை நாமும் நம் வாழ்வில் பிரதிபலிப்போம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.